Hi hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான chickenroll எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுல் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து மிளகாய் வத்தல் பொடி வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மிளகுத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா சீரகத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மல்லித்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா உப்பும் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கடலெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். கடலெண்ணெயில் தான் நான் வந்து சிக்கனை வந்து பொரிக்க போகிறேன். அதனால் கடலெண்ணெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா லெமன் ஜூஸ் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஓரளவுக்கு இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரியே இருக்கட்டும். தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா வந்து மசாலா எல்லாம் ஜெல்லாக வர மாதிரி மிக்ஸ் பண்ணி முடிச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா நம்ம வந்து சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து ஒரு நானூறு கிராம் வந்து நான் சிக்கன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் முந்நூற்றம்பது கிராம்லேருந்து ஒரு நானூற்றம்பது கிராம் வரைக்கும் நீங்கள் சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து போன்லெஸ் சிக்கன் தான் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் போன்லெஸ் சிக்கனே எடுத்துக்கோங்க. சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய மிக்சர் ஜார் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து மைதா மாவு வந்து ஒரு ஒன்றரை கப்பு மைதா மாவு வந்து சேர்த்துக்கோங்க. மைதா மாவு ஒன்றரை கப்புனா ஒரு இரநூறு கிராம் கிட்ட இருக்கும். இந்த மைதா மாவு வந்து எதுக்காண்டி இந்த மிக்சர் ஜாரில் வந்து சேர்க்கணும்னா, நம்ம வந்து அந்த சிக்கன் ரோலுக்கு வந்து ஒரு வெளியே உள்ள லேயர் வந்து ஒரு ரெடி பண்ணணும். அந்த லேயர் ரெடி பண்ணுறதுக்கு தான் அந்த மைதா மாவு வந்து சேர்த்துருக்கோம். மைதா மாவு சேர்த்தக்கப்புறமா முட்டை வந்து ஒரு ரெண்டு முட்டை வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா உப்பு வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து அது போதும். அதுக்கப்புறமா தண்ணி வந்து ஒன்றே முக்கால் கப்பு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் சொன்ன அளவுக்கு சேர்த்து நீங்கள் வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா வந்து தண்ணியாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து தோசை மாவு கன்சிஸ்டன்சியில் கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து இருக்கணும். நீங்கள் முட்டை, மாவு, தண்ணி சொன்ன எல்லா அளவும் கரெக்டாக இருந்தால் மட்டுமே தான் உங்களுக்கு அந்த வெளியே உள்ள லேயர் வந்து நீங்கள் சுட்டு எடுக்கும் போது உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துருக்கும். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதை வந்து தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுக்கும் போது உங்களுக்கு வெளியே உள்ள லேயர் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இதை வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம வந்து அடுத்து வந்து சிக்கனை வந்து பொரிக்க போயிடலாம். சிக்கனை பொரிக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த கடாயில் வந்து கடலெண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து ரொம்ப வந்து ஊற்ற வேண்டாம். நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதனால் ஓரளவுக்கு கம்மியாகவே வந்து எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து முடிஞ்ச அளவுக்கு கடலெண்ணெய் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா கடலெண்ணெயில் வந்து நம்ம ஏதாவது பொரிக்கும் போது அது வந்து ரொம்பவே சூப்பராக அந்த ரெசிபி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கடலெண்ணெய் வந்து பயன்படுத்திக்கோங்க. எண்ணெய் வந்து லைட்டாக சூடாக ஆரம்பிக்கட்டும். சூடாக ஆரம்பிச்சக்கப்புறமா நம்ம முதல்லயே மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து ஓரளவுக்கு ஹை மீடியம் ஃப்ளேமில் வச்சே பொரிச்செடுங்க. ரொம்பவும் ஹை ஃப்ளேமுக்கு போயிட வேண்டாம், ரொம்பவும் லோ ஃப்ளேமுக்கு போயிட வேண்டாம். அதனால் ஹை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஆறு நிமிஷத்துலேருந்து ஒரு ஏழு நிமிஷத்துக்கு சிக்கனை வந்து நீங்கள் வந்து பொரிச்சு எடுத்தாலே போதும். சிக்கன் வந்து உங்களுக்கு நல்லா வந்து வெந்துடும். இதே மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கனை வந்து எல்லா சிக்கனையும் வந்து நீங்கள் வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம இந்த சிக்கனை வந்து பொரிச்சு அதை தான் உள்ளே வந்து நம்ம ஸ்டஃபிங்காக வைக்க போகிறோம். ஏற்கனவே நம்ம மசாலா எல்லாம் சேர்த்து அதுக்கப்புறமா இந்த சிக்கனை வந்து நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி ஓரளவுக்கு நம்ம சிக்கனை நல்லா ஃப்ரை பண்ணி அதை வந்து ஸ்டஃபிங்காக உள்ளே வச்சு நம்ம வந்து சிக்கன் ரோலுக்கு வந்து நம்ம செய்யும் போது அந்த chickenroll வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கன் ரோலை வந்து ரொம்ப விதமாக நீங்கள் வந்து செய்யலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து ஒரு விதமாக வந்து சிக்கனை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஓரளவுக்கு ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி மசாலாவோட அதை வந்து ஸ்டஃபிங்காக உள்ளே வைக்க போகிறேன். அது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து சிக்கனை வந்து ஒரு ஆறு நிமிஷத்துலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வந்து நான் நல்லா வந்து பொரிச்சு எடுத்திருக்கேன். அது வந்து ஓரளவுக்கு லைட்டாக நீங்கள் மேலே பார்க்கும் போதே தெரியும், லைட்டாக அந்த ப்ரௌன் கலரில் லைட்டாக மேலே கோல்டன் ப்ரௌன் கலரில் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி கலருக்கு மேலே லைட்டாக வரும்போதே நீங்கள் வந்து சிக்கன் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நீங்கள் இதை வந்து கடாயில் வந்து நீங்கள் எடுத்துடலாம். அதுக்கப்புறமா நீங்கள் சிக்கன் பொரிக்கும் போது முக்கியமாக சொல்லிட்டேன், நீங்கள் வந்து முதல்லே வந்து நீங்கள் உள்ளே போட்டக்கப்புறம் ரொம்ப வந்து கிண்டாதீங்க. ரொம்ப கிண்டுனீங்கன்னா மசாலா எல்லாம் வந்து பிரிஞ்சு போயிடும். முடிஞ்ச அளவுக்கு உள்ளே போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து விட்டு திரும்ப வந்து நீங்கள் கரண்டியை போட்டிங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஓரளவுக்கு மசாலா பிரியாமல் ஓரளவுக்கு மசாலா வந்து சிக்கன்லேயே வந்து ஒட்டியிருக்கும். இதே மாதிரி எல்லா சிக்கனையும் வந்து நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி அதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த சிக்கன் எல்லாத்தையும் நம்ம சின்ன சின்ன பீசஸாக வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். சிக்கன் எல்லாத்தையுமே நல்லா வந்து ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நான் முதல்ல சொன்ன மாதிரி சிக்கன் எல்லாத்தையும் சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். ஏன்னா நம்ம சிக்கனை வந்து ஸ்டஃபிங்காக தான் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். ஸ்டஃபிங்காக வந்து முழுசாக வந்து சிக்கனை வந்து நம்ம வந்து வைக்க முடியாது. அதே மாதிரி பெரிய பெரிய பீசஸாகவும் நம்ம வந்து உள்ளே வந்து வைக்க முடியாது. அது வந்து நல்லாவும் இருக்காது. அது வந்து ஸ்டஃபிங்க்கு வைக்கும் போது ரொம்ப கஷ்டமாகவும் போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டஃபிங் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா இதை வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம சிக்கன் ரோலுக்கு உண்டான ஸ்டஃபிங் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் வந்து நான் சிக்கனை பொரிச்ச எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் வந்து லைட்டாக சூடானதுக்கப்புறமா கடுகு வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே வந்து பெரிய வெங்காயம் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக வெட்டினேன் பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கிட்டேன். பெரிய வெங்காயம் வந்து ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் மாற அளவுக்கு, அதாவது பொன்னிறத்துக்கு மாற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விடுங்க. ஸ்டவ் வந்து ஓரளவுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலு நிமிஷத்துலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் வதக்கி விட்டாலே போதும். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு பொன்னிறத்துக்கு வந்து மாறிடும். அதுக்கப்புறமா ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து என்றைக்குமே வதக்கும் போது ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. ஏன்னா அடி பிடிக்காம இருக்கிறதுக்காண்டி. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசனை போகிறதுக்காண்டி ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வதக்கி விட்டாலே போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை வந்து போயிடும். அதுக்கப்புறமா ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம வந்து பச்சை மிளகா வந்து ரெண்டு பச்சை மிளகா வந்து ரொம்ப சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து கருவேப்பிலையில வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது கருவேப்பிலையிலையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையுமே சேர்த்து ஒரு நாற்பது செகண்ட்லேருந்து ஒரு ஐம்பது செகண்டுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விடுங்க. இல்லைனா உங்களுக்கு வந்து அடி பிடிச்சிரும். பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி முடிச்சக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமே இருக்கட்டும். நம்ம மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். மசாலா வந்து மிளகுத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா உப்பு வந்து ஒரு கால் டீஸ்பூன் கொஞ்சம் கூட வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா மிளகாய் வத்தல் பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நான் வந்து மஞ்சள் தூள் வந்து ஒரு சின்ன துண்டு, அதாவது சின்ன பிஞ்ச் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கிண்டி விடுங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு நாற்பது செகண்ட்லேருந்து ஒரு ஐம்பது செகண்டுக்கு நல்லா வந்து கிண்டி விடுங்க.
அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் நம்மளுக்கு வந்து போகணும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி முடிச்சக்கப்புறமா அந்த பச்சை வாசனை வந்து லைட்டாக போனக்கப்புறமா நம்ம வந்து சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். அதாவது சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டின சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து நல்லா வந்து இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வந்து இந்த மசாலா வந்து சிக்கனில் வந்து நல்லா வந்து ஒட்டட்டும். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஸ்டஃபிங் வந்து ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதைத்தான் நம்ம வந்து சிக்கன் ரோலுக்கு ஸ்டஃபிங்காக வைக்க போகிறோம். இந்த ஸ்டஃபிங் வந்து ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து அப்படி தனியாக வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அந்த வெளியே உள்ள லேயரை வந்து நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். சிக்கன் ரோலுக்கு வெளியே உள்ள லேயர் ரெடி பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு தோசைக்கல்லை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. தோசைக்கல்லை எடுத்து வச்சு ஸ்டவ் வந்து ரொம்ப வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். லோ ஃப்ளேமில் இருக்கும் போதே நம்ம வந்து தோசைக்கல்லை வந்து கடலெண்ணெய் வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து முதல்லே ரெடி பண்ணி வச்ச அந்த மாவு, மைதா மாவு வந்து தோசையாக வந்து நம்ம விட்டுடலாம். அதோட சைஸ் வந்து நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ரொம்ப வந்து பெருசாக இல்லாமல் ரொம்பவும் சின்னதாக இல்லாமல் ஓரளவுக்கு மீடியம் சைஸில் வந்து நல்லா வந்து ரவுண்டாக வந்து நீங்கள் வந்து சுட்டு எடுத்துக்கோங்க. தோசைக்கல் வந்து ரொம்ப வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். ஹை ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாவு வந்து டக்குன்னு வந்து வெந்துடும். நம்ம இந்த வெளியே உள்ள லேயர் வந்து, அதாவது இந்த மாவை வந்து நம்ம எந்த மாதிரி ரெடி பண்ண போகிறோம்னா ஒரு மாதிரி அரை வேக்காடாக இருக்கணும். நம்மளுக்கு வந்து நல்லா வந்து வெந்துடக்கூடாது. நம்ம ஃபோல்டு பண்ணால் அது வந்து மடங்குற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி நம்ம இதை வந்து சுட்டு எடுக்கணும். அதனால் ரொம்ப வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் சுட்டு எடுத்தால் மட்டுமே தான் உங்களுக்கு வந்து இது வந்து கரெக்டாக வந்து வரும். திருப்புறதுக்கும் வந்து நீங்கள் வந்து கரண்டி வச்சு திரும்பலனா முடிஞ்ச அளவுக்கு லைட்டாக கையை யூஸ் பண்ணி வந்து திருப்பிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து லைட்டாக வந்து அரை வேக்காடுலேயே நம்ம வந்து சுடுறோம். அதே மாதிரி எண்ணெயும் வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். நீங்கள் வெளியே எடுத்து சுட்டு எடுக்கும் போது இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்கணும். ஒரு மாதிரி அரை வேக்காடாக இருக்கணும். ஒரு நல்லா வந்து மடங்குற மாதிரி இருக்கணும். ரொம்ப வந்து வெந்துருச்சுன்னா நம்ம வந்து தனியாக எடுத்து மடக்கும் போது அது வந்து உடஞ்சிரும். அதே நேரத்தில் வேகலைன்னா நம்மளுக்கு வந்து மடங்கவே மடங்காது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில், அதாவது நல்லா வந்து மடங்குற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ரோல் பண்ணி எடுக்கும் போது உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து எல்லா மாவையும் வந்து தோசை மாதிரி வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த மைதா மாவு வந்து வெளியே உள்ள லேயர் வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம். அதில் வந்து நம்ம இப்போ வந்து சிக்கனை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். சிக்கனை வந்து ரொம்ப வந்து சேர்த்துறாதீங்க. ஓரளவுக்கு ஒரு மூணு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா மடக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம மடக்கும் போது சிக்கன் வந்து வெளியவும் வரும். அதனால் ஒரு மூணு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு நீங்கள் வந்து இந்த சிக்கன் மேலே வச்சுருக்கீங்கன்னா அது கீழே உள்ள எல்லா இடத்துலையும் வந்து நீங்கள் வந்து மைதா மாவு வந்து கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து ஓரளவுக்கு திக்காக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஃபெவிகால் மாதிரி நீங்கள் வந்து ஒட்டுறதுக்காண்டி நீங்கள் வந்து இந்த மாதிரி கீழே வந்து தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கீழே தேய்ச்சிக்கிட்டிங்கன்னா அந்த மேலே நம்ம ஃபோல்டு பண்ணும் போது அது வந்து ஒட்டிக்கிடும். அதுக்கப்புறமா நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே நீங்கள் வந்து நல்லா வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பண்ணும் போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் செய்யும் போது ரொம்ப சிம்பிளாக வந்துடும். நீங்கள் வந்து கொஞ்சம் ஈஸியாக பண்ணுறான் அப்படின்னு நினச்சே நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். கஷ்டம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் ரோல் பண்ணுறது மட்டும் நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே நீங்கள் அப்படியே நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரொம்பவே சூப்பராக வந்துடும். நீங்கள் வந்து சிக்கன் வந்து ரொம்ப வந்து அப்ளை பண்ணி வச்சிடாதீங்க. அதே நேரத்தில் நீங்கள் இந்த மைதா மாவு வந்து அப்ளை பண்ணுறதுக்கும் வந்து மறந்துடாதீங்க.
ஏன்னா நீங்கள் வந்து ஃபோல்டு பண்ணும்போது அது வந்து ஸ்டிக் பண்ணி அது வந்து பசை மாதிரி வந்து ஒட்டிக்கிடும். அப்படி ஒட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து வெளியே வந்து திரும்ப வந்து அது வந்து வராது. அதுக்கப்புறமா நீங்கள் ஈஸியாக ரோல் பண்ணி மடக்கி நீங்கள் நீங்கள் வந்து சைடில் வந்து எங்கேயும் வந்து சிக்கன் வந்து வெளியே வந்து நிற்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லைனா உங்களுக்கு வந்து சூப்பராக அந்த ரோல் வந்து உங்களுக்கு வந்துடும். இதே மாதிரி எல்லா ரோலையும் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பவுல் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து மைதா மாவு வந்து ஒரு கப் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா தண்ணி வந்து ஒரு ரெண்டு கப்பு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி பத்தலைன்னா திரும்ப திரும்ப தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும்னா ஓரளவுக்கு நல்லா வந்து தண்ணியாக இருக்கணும். ரொம்ப வந்து தண்ணியாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம முக்கி எடுக்கும் போது நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைனா அது வெளியே உள்ள லேயர் வந்து அது வந்து ரொம்ப திக்காயிரும். அதனால் நான் இப்போ கடைசியாக உங்களுக்கு வந்து காட்டுறேன். அந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் ஒரு கப்பு மாவுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூணு கப்பு வந்து உங்களுக்கு தண்ணி வரும். நான் முதல்ல வந்து ரெண்டு கப்பு சேர்த்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு கப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா முதல்ல ரெடி பண்ணி வச்சு அந்த ரோலை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அந்த ரோலை வந்து இந்த மைதா மாவில் வந்து நல்லா வந்து டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து முக்கி எடுத்துக்கோங்க. இந்த ரோல் வந்து எல்லா இடத்துலையும் மைதா மாவில் படுற மாதிரி நல்லா வந்து இந்த மாதிரி முக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை அப்படியே நீங்கள் வந்து பிரெட் கிரம்ஸ் பவுலுக்கு வந்து மாற்றிக்கோங்க. பிரெட் கிரம்ஸை வந்து நல்லா வந்து கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம பிரெட் கிரம்ஸில் வந்து நல்லா கோட் பண்ணி எடுக்கிறனால நம்ம பொரிக்கும் போது அது நல்லா வந்து நம்மளுக்கு வந்து மொறுமொறுப்பு தரும். அதே நேரத்தில் அந்த பிரெட் கிரம்ஸ் வந்து பொரிக்கும் போது ஒரு ஸ்வீட்னஸையும் உங்களுக்கு வந்து நல்லா வந்து தரும். அது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சிக்கன் ரோலுக்கு. அதனால் பிரெட் கிரம்ஸில் வந்து நல்லா வந்து கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது நீங்கள் முதல்ல டிப் பண்ணி எடுக்கும் போதும் நீங்கள் கோட் பண்ணி எடுக்கும் போதும் மெதுவாக வந்து பண்ணுங்கள். chickenroll வந்து ஓப்பன் ஆகிடக்கூடாது. அதனால் ரொம்ப மெதுவாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். அதுக்கப்புறமா நீங்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி கோட் பண்ணி டிப் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதை நம்ம வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச chickenroll எல்லாத்தையும் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சு எடுக்கிறதுக்கு வந்து நான் முதலே சொன்ன மாதிரி கடலெண்ணெய் தான் பயன்படுத்துகிறேன். கடலெண்ணெயில் வந்து பொரிச்சு எடுத்துக்கிறேன். பொரிச்சு எடுக்கும் போது முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்ல சூடாக இருக்கணும். லோ ஃப்ளேமில் வந்து பொரிச்சு எடுக்காதீங்க. நம்ம வந்து உள்ளே உள்ள ஸ்டஃபிங் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அதே மாதிரி நம்ம அந்த வெளியே உள்ள லேயரில் மைதா வந்து லேயரையும் வந்து ஓரளவுக்கு மேக்ஸிமம் வந்து வேக வச்சிட்டோம். தோசைக்கல்ல நம்ம லைட்டாக தான் வேக வைக்கணும். அதுக்கு வந்து ஓரளவுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து ஒரு நாலு நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து பொரிச்சு எடுத்தாலே போதும். உங்களுக்கு வெளியே உள்ள லேயர் வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். அதே நேரத்தில் அந்த மைதாவோட லேயரும் வந்து நல்லா வந்து வெந்துரு உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். நீங்கள் லோ ஃப்ளேமில் வந்து என்றைக்குமே பொரிக்கக்கூடாது, அது முக்கியமாக பார்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு பீஸ் இல்லை மூணு பீஸ் ரோல் மட்டும் நீங்கள் போட்டு நல்லா வந்து ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து ஒரு நாலு நிமிஷத்துக்கு நீங்கள் பொரிச்சு எடுத்தாலே உங்களுக்கு வந்து chickenroll வந்து ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற கலருக்கு வந்துருச்சுன்னா chickenroll வந்து ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து வெந்துருச்சு, நல்லா மொறு மொறுப்பாக ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதே கலருக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து வெளியே எடுத்துருங்க. நீங்கள் மைதா மாவுனால அது வந்து கீழேயே கிடக்காது. நம்ம எண்ணெயில் போட்ட உடனே அது வந்து உப்பிக்கிட்டு வெளியே வந்துடும், மேலே வந்துடும். அதாவது அதனால் உங்களுக்கு ஃப்ரை பண்ணுறது, அதாவது கட்லெட் மாதிரி கஷ்டமாக இருக்காது. chickenroll வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே கிளாரிட்டியாக வந்து சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு snacks ரெசிபியாக உங்களுக்கு இருக்கும். நான் இதே மாதிரி வேறு வீடியோவில் வந்து உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். நன்றி.